So guys, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் Virgin Pasanga சேனல். இப்போ நம்ம அத்தை புருஷன் என்னை மட்டையாக்குறவன் season number 1 and episode number 6க்குள்ளே தான் வந்திருக்கோம். வாங்க இந்த எபிசோடு டீட்டெயிலாக பார்க்கலாம். போன எபிசோடு எதில் முடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அத்தை புருஷன் அவளோட ஷேப் இல்லாத குதிரையை போட்டுக்கிட்டே நம்ம புட்டி பையனை கட்டிக்கிறதுக்கு ஓகே வாங்கிடுறான். அப்படியே வீட்டுக்கு வந்து அத்தையை போட்டுக்கிட்டு அத்தைக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கிறான். அதோட தான் முடிச்சிருந்தாங்க. இந்த எபிசோட ஓப்பன் பண்ண உடனே போன எபிசோட்லேயே புட்டி பையன் கூட ஷாட்டு வாங்கியிருந்த நம்ம அன்னிக்காரி புட்டி பையன் வீட்டில் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு சாக்லேட் சிரப்பை பாலில் முக்கி சும்மா எனர்ஜெட்டிக்காக நம்ம புட்டி பையனுக்கு கொடுக்குறா. அப்படி அதை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் செல்லம் வாடா குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளியல் அறையில் கூப்பிட்டு போயிட்டு புட்டி பையனை குளிப்பாட்டி விட்டுக்கிட்டே அவனோட தண்ணியில் இவளும் குளிக்கிறா. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவ போட்டிருக்க ரெட் சேரீக்கும் அதுக்கு மேட்சாக இவ போட்டிருக்க பச்சை கலர் ஜாக்கெட்டுக்கும் இவ செய்ய செய்ய வேற லெவலில் தான் இருக்கும். புடவை அவுத்துட்டு இவ பண்ணுற அழகை ஒரு நாள் ஃபுல்லாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட அன்னிக்காரியோட அழகான உடம்ப நம்ம புட்டி பையன் ரசித்து பார்க்க, நம்ம அன்னிக்காரி ருசிச்சு கொடுக்க சும்மா வேற லெவலில் தெறிக்க விட்டு அந்த சீனை முடிச்சிடுறாங்க. அப்படியே அடுத்த சீனை ஓப்பன் பண்ணா நம்மளோட ஷேப் இல்லாத குதிரை நம்மளோட புட்டி பையனை கட்டிக்கிட்டு புகுந்த வீட்டுக்கு வரா. அதாவது அவளோட பாய் ஃப்ரெண்டு வீட்டுக்கே வரான். ஏன்னா அவன் தானே இந்த வீட்டோட ஓனர் இப்போதைக்கு. அப்படியே இந்த சீனில் நம்ம ஷேப் இல்லாத குதிரையான புது பொண்டாட்டிக்கு புகுந்த வீட்டில் செய்ய வேண்டிய மரியாதைலாம் செஞ்சுட்டு ராத்திரி அந்த அறைக்குள்ளே அமுச்சு வச்சிட்றாங்க. ராத்திரி நம்ம புட்டி பையன்தான் நம்ம புது பொண்டாட்டி செய்ய போகிறான் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. நம்மளோட ஆன்டி புருஷன் அவ லவ்வருக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே அன்னைக்கு ராத்திரி, அதாவது முதலிரவு அறைக்குள்ள இவன் தான் போகிறான். போய் உட்காந்துட்டு கைட்டு செல்லம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு இவன் சொல்ல, அதெல்லாம் நான் கைட்ட முடியாது கிளம்பு அப்படிங்கிறா. என்னடி சொல்கிற, திருந்திட்டியா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் இல்லை, இது முதலிரவு அறை, நீங்கள் தான் என் முக்காடை விளக்கி என் கூச்சத்தை போக்கணும் அப்படிங்கிறா. அதுக்கு நம்ம அத்தை புருஷனும், என்னடி சொல்கிற, மொத வாட்டியா, உன்னை எத்தனை வாட்டி பார்த்துருக்கனே, விரல விட்டு எண்ண முடியாது, கணக்குலையும் வைக்க முடியாது, அப்படி இருக்கும்போது இப்படி சொல்கிறேடி அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் வேற அறையில், இதுதானே ஃபஸ்ட் டைம் முதலில் அறைக்குள்ளே நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறா. இந்த நைட்டுக்காக நம்ம எத்தனை நாள் வெயிட் பண்ணியிருப்போம், ஒரு காஸ்ட்லியான பெட்டில் ரெண்டு பேரும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் முக்காடை விளக்கிட்டு என்னை முங்க முங்க வைடா அப்படின்னு அவ சொல்ல, இப்போ முங்க வைக்க வேண்டிய ஒன்று என் தண்ணிக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு முக்காடை கட்டிட்டு சும்மா அவளை முக்கி முக்கி எடுக்கிறான். பக்கத்தில் நம்ம ஒட்டி பையன் ஒன்றும் தெரியாமல் அப்படியே உட்காந்துருக்க, ஏய் அவன் கூடயும் பண்றி அப்படின்னு சொல்கிறா. என்னது அவன் கூடயும் பண்ணுமா அப்படின்னு நம்ம ஷேப் இல்லாத குதிரை கேட்க, ஆமாடி பன்றி, ஆனால் அவனுக்கு இதெல்லாம் பற்றி ஒன்றும் தெரியாது செல்லம் அப்படின்னு ஷேப் இல்லாத குதிரை சொல்கிறா. அதுக்கு இவனும் அதெல்லாம் ஏற்கனவே நான் ட்ரைனிங் கொடுத்துட்டேன், கொடுக்காம எப்படின்னா சொல்லுவேன் பன்றி அப்படின்னு சொல்கிறான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷேப் இல்லாத குதிரை நம்ம புட்டி பையனை அணைச்சிக்கிட்டு அவன் கூடயும் முங்கி முங்கி விளையாடுறான். கூட நம்ம அத்தை புருஷனும் சேர்ந்து விளையாடுறான். இந்த எபிசோடில் இந்த ஷேப்பில் குதிரையோட சேர்த்து 1:3 ரேஷியோவில் நம்ம கலவையை பார்த்துட்டு இந்த எபிசோடை இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.